அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து நவராத்திரி பெங்களூர் களைக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எங்கள் தெருவில் இருக்க நிறைய ஸ்டோரில் இருக்கிற நவராத்திரி பூஜை பொருளை காட்டுறேன் உங்களுக்கு. முதவே நம்ம அகண்ட விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? நம்ம நவராத்திரிக்கு வந்து ஒரு அகண்ட விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க எப்போவுமே. அகண்ட தீபம் அது வந்து பித்தளையில் இருக்குது பாருங்கள். இந்த பித்தளை இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி வந்திருக்குன்னா, நம்ம அகண்ட தீபம்னா நம்ம திரியை வந்து அப்பப்போ தட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் வந்து இது நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடுவோம், திரியை தட்டி விடணும். இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்த விளக்கு நல்லா திரியை நம்ம கேஸ் ஸ்டவ்வில், அந்த காலத்து கேஸ் ஸ்டவ்லாம் திரியை ஏற்றி இறக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். மண்ணெண்ணெய் ஸ்டவ்வில் ஏற்றுற மாதிரியே திரியை வந்து ஏற்றி இறக்குறதுக்கு தகுந்த மாதிரி சைடில் ஒரு திருகு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து அழகாக நம்ம ஏற்றி இறக்கிக்கலாம். நம்ம வந்து அணையா விளக்குன்னும் பொழுது அதை வந்து நம்ம வந்து கங்கை தட்டி விட்டு போட்டால் திரியை ஏற்றி விட்டால் போதும். ஏன்னா சிஸ்டம் தட்டி விடும்போது விளக்கு அணைஞ்சிரும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் புதுசாக வந்திருக்கு பாருங்கள் மாடலு. இது வந்து மேலே டாப்பில் இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு மாடலில் இருக்குது. அடியில் வந்து மூணு பார்ட்ஸாக இருக்குது. அடியில் பாட்டம் ஒன்று, கண்ணாடி ஒன்று, மேலே மூடி ஒன்று. இன்னொன்று வந்து இருக்கிறது வந்து அடியில் மட்டும் செட்டாக இருக்கும், மேலே அந்த கண்ணாடி வந்து அப்படியே ஃபுல்லாக கவுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க இந்த விளக்கு. இது வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்ன்னும் பொழுது ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி கேட்டால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவே ஜாஸ்தி தான். ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க இந்த விளக்கு. ஆனால் பரவாயில்ல, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கலாம். அருமையாக இருக்குல்லங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த மண்ணில் வந்து நம்ம ஏற்றுறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க நவராத்திரிக்கு அந்த கடையில். இந்த பானைகள் வந்து குபேர தீபத்துக்கு நம்ம வைக்கலாம். இந்த பானையில் தண்ணி வச்சு அடிக்கடிக்கு நம்ம வைக்கலாம் குபேர தீபத்துக்கு. அதே மாதிரி தசாங்கம் போடுறதுக்கும் நம்ம வச்சுருந்தாங்க. இன்னொன்று வந்து அகல் விளக்கு, அகண்ட விளக்கு வந்து இந்த இந்த மாதிரி டெர டெரக்கோட்டாவிலையும் பெரிய விளக்கு இருந்துச்சு. இது இந்த சைஸ் வரையும் வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸு, இதை விட பெரிய சைஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது கைப்பிடி இல்லாமல் இருக்கும். அது வந்து கைப்பிடியோடு இருக்கும். அந்த சாம்பிராணி போடுறதுக்கு இது கைப்பிடி இல்லாமல் இருக்கும். இதுவும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சாம்பிராணி நம்ம தீப தூபக்கு காட்டுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது நமக்கு நிறைய இந்த மாதிரி டெரக்கோட்டா ஐட்டம் நிறைய வந்து இறங்கி இருந்துச்சு எங்கள் தெருவில். இந்த மாதிரி பிளேட்டுங்க, பெரிய பெரிய பிளேட்டுங்க வந்து ம மண் பிளேட்டுங்க. அக நம்ம அஞ்சு முகம் ஏற்றுறோம் இல்லையா, இந்த மாதிரி அஞ்சு முகம் ஏற்றுறதெல்லாம் இருக்குது. நம்ம குத்து விளக்கு மாதிரி வாசலில் வைக்கிறோம், அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி குட்டியில் சின்ன சின்னதாக சிங்கிள் விளக்கு இருந்துச்சு. இது நம்ம வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கலாம். அந்த ரவுண்டு மெழுகுவர்த்தி நான் காட்டியிருக்கேன்ல, அந்த மாதிரி மெழுகுவர்த்தி கப்பு வச்சுக்கலாம். இது வந்து சின்ன சைஸில் அஞ்சு முகம் ஏற்றுறது விளக்கு. இது இது பெரிய சைஸில் அஞ்சு முகம் ஏற்றுறது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் இன்னும் டவுனுக்குள்ளே போகல, எங்கள் தெருவுலேயே இவ்வளோ இருக்குது. இதிலே பாருங்கள், நான் சொன்ன அந்த ஒரு முகம் அகண்ட தீபம் வந்து பெரிய விளக்கு. மொதல் காட்டினது சின்ன விளக்கு, இது வந்து பெருசு. ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி அகண்ட தீபம் தான் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நிறைய தோரணங்கள், நவராத்திரிக்கு வந்து தோரணங்கள் வந்து விதவிதமாக அவ்வளோ அதிசயமாக அழகாக இருந்துச்சுங்க. இந்த பூக்களெல்லாம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நம்ம இயற்கையான பூ மாதிரியே இருக்கும். கலர்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இடையில இடையில முத்துக்கள்லாம் சேர்த்து வச்சு கோத்துருப்பாங்க.
அது பார்க்கும்பொழுதே நமக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வந்து சிலதெல்லாம் வந்து நம்ம காதில் போட்டிருக்க ஜிமிக்கி, பெரிய ஜிமிக்கி மாதிரிலாம் மாடல் இருக்கும். ஒவ்வொரு தோரணமும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். ஒரு தோரணம் மாதிரி இன்னொரு தோரணம் இருக்காது. அவ்வளோ அருமையானங்க தோரணங்கள் வந்து தொங்க விட்டுருந்தாங்க. எல்லாமே வந்து தாமரை மாதிரி, மயில் மாதிரி, இதெல்லாம் வந்து நான் சொன்னேன்ல அந்த ஜிமிக்கி, காது ஜிமிக்கி மாதிரி மொத்தமாக செட்டாக அப்படியே செட் செட்டாக ஜிமிக்கி மாதிரி வரும். அந்த மாதிரி தோரணங்கள் இதெல்லாம். கலர்ஸ் தான் ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்கும்போது. இது வித்தியாசமான தோரணமாக இருந்துச்சு. இந்த ஒன்று தான் நான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து இங்கே வந்து பெங்களூரில் நவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. தசரா தான் இங்கே ஹாலிடே. நம்ம விளக்குகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டு நாலு ஆறு எட்டு மூ எட்டு பாருங்கள், எட்டு இருக்குது. சுஸ்திக் போட்டு எட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து மயில் போட்டு அதை சுற்றி எப்படியும் இருபது விளக்கு இருக்கும். இதில் சிங்கிள் திரி போட்டு அந்த குட்டி திரி போட்டு ஏற்ற இதெல்லாம் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ஏற்றும் போது அது பார்க்கவே அவ்வளோ கற்பனை பண்ணி பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கும்ன்ட்டு. இது நாலு வந்து ஒரே இதில் நாலு எல்லாமே டெரக்கோட்டா, டெரக்கோட்டாவில் கலர் அடிச்சிருக்கும், டெரக்கோட்டாவில் ப்ளைனாகவும் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு இந்த பாருங்கள், அந்த ரவுண்டாக வச்சு நம்ம நடுவில் என்ன விட பூவும் போடலாம், நடுவில் ஒரு அம்மனையும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பெரிய விளக்குல சுற்றி எத்தனை இருக்குது பாருங்கள், இருபதுக்கு மேலே இருக்கும் விசிறி விளக்கு மாதிரி. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஆமை வச்சுருக்காங்க பாருங்கள். ஆமை வச்சு அதை சுற்றி ஒரு பத்து விளக்கு இருக்குது. குட்டி குட்டி திரி போட்டு ஏற்றிக்கலாம் நம்ம. அதே மாதிரி இங்கே முறத்தில் பாருங்கள், முறத்தில் ஒரு நாலு விளக்கு வச்சுருக்காங்க. முறை ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் அம்மனுக்கு உகந்தது. எல்லாமே நவராத்திரி விளக்கு தான் இதெல்லாம். அதே மாதிரி மா இலை விளக்கு, அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இதுவும் ரெண்டு, இதுவும் பத்து விளக்கு. நடுவில் நம்ம நடுவில் ஒரு விளக்கு மெழு இதுதான் அதுக்கு இந்த மெழுகுவர்த்தி ஹேண்டில் வாங்கிக்கிறது. இந்த ரவுண்டு வாங்கினோம்னா மெழுகுவர்த்தி அழகாக நடுவில் நம்ம வச்சிடலாம். சுற்றி எண்ணெய் ஏற்றலாம். இந்த மாதிரி நம்ம ஐடியா தான் இந்த நவராத்திரிக்கெலாம், நம்ம ஐடியா தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இங்கே ரொம்ப அதிசயமாக இருந்தது இந்த கலசம், மண்ணால் ஆன கலசம், நிரந்தர கலசம் பித்தளையில் வைக்கிறோம். நம்ம வந்து இயற்கையாக மாங்காய், இது மாங்கான்ற பாருங்க, தேங்காயில் வச்சுருக்குறோம், வாழைப்பூ கலசம் வச்சுருக்கோம். இங்கே மண் செராமிக்கில் பாருங்கள் நிரந்தர கலசம், அடியில் ஒரு ஸ்டாண்டு, அதில் சுற்றி ஒரு எட்டு விளக்கு. எப்படி கற்பனை பண்ணி பண்ணியிருக்காங்களே பாருங்களேன், அருமையாக இல்லைங்க. அதே மாதிரி கற்பக விருட்சத்துக்கு பாருங்கள், இது நம்ம நிற்க வச்சு நம்ம இது பண்ண முடியாது. இதை வந்து நம்ம படுக்க வச்சு தான் நம்ம பண்ண முடியும். எல்லாமே வந்து நமக்கு நவராத்திரியுடைய விளக்கு தான். அதே மாதிரி அம்மனுடைய பாதங்கள் இருக்கும், சின்ன பாதம், பெரிய பாதம் வந்து பெருமாள் பாதம் இருக்கும். சில சமயம் அது பெருமாள் பாதம் மாதிரி கூட தெரியல, அதுவும் அம்மன் பாதம் பெரிய அம்மன் பாதமாக தான் இருக்குது. சின்ன அம்மன் பாதம் கொலுசுலாம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பெரிய அம்மன் பாதம் இந்த இருக்குது பாருங்கள். நான் கூட பெருமாள் பாதம் தான் நினச்சேன், அம்மன் பாதம் தான் இது. எல்லாமே அலங்காரத்துக்கு நம்ம ஐடியா பண்ணி நவராத்திரி கொலு வைக்கிறதுக்கு தான் அவங்க இதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் கொலு பொம்மையே காட்டலை, நவராத்திரிக்கான டிப்ஸ் விளக்கே இவ்வளோ இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஆமைக்கு மேலே நம்ம ஒரு விளக்கு இருக்கும், அதுவும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதிலே வந்து கலர் அடித்து அந்த ஆமை ஆமை வந்து கீழே அதுக்கு மேலேயும் விளக்கு இருக்கும். இது கலர் இல்லாமல் ப்ளைனில் டெரக்கோட்டாவிலேயே இருக்குது பாருங்கள்.
கலர் அடிச்சிருக்கும் இந்த ஆமை. அதுலேயே வந்து நமக்கு வந்து குட்டி குட்டி விளக்கு, அதே மாதிரி தாமரையில் ஒரு உள்ள விளக்கு வச்சு அப்படியே இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து மெழுகுவர்த்தி அழகாக ஏற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டாண்டில் வச்சு ஒரு மெழுகுவர்த்தி மேலே ஏற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரிக்கு தான் இந்த ரவுண்டில் இப்படி ஷேப் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்டாண்ட் அகல் விளக்கு. அப்புறம் துளசி மாடம், துளசி மாடம் டபுள் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டெரக்கோட்டா டபுள் கலர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது செவத்தில் நம்ம மாட்டுறது இந்த மாதிரி கற்பக விருட்ச விளக்கெல்லாம். இது வந்து நம்ம அணையா விளக்கு பார்த்துருக்கோம், கண்ணாடி வச்சது. இதில் சங்கு விளக்கு பாருங்கள், புதுசாக சங்கு விளக்கு அழகாக வந்திருக்கு. எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறது. அதான் இதுக்கெல்லாம் ஒரு மெழுகுவர்த்தி வச்சிடலாம் உள்ளே. இதெல்லாம் ஒரு ஐடியா. அதான் மெழுகுவர்த்தி எப்போவுமே நீங்கள் வாட்சி வாங்கி வச்சா நல்லது, ரவுண்டு மெழுகுவர்த்தி. இது இது இந்த மாதிரி வா நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு உள்ளே மெழுகுவர்த்தி ஏற்றிடலாம். எண்ணெய் ஏற்றும் பொழுதும் அது வந்து இருக்கும். இதுக்குள்ளே பெருமாளை வைக்கலாம், குட்டி பெருமாளை உருவம் தான் வைக்கலாம். அந்த மாதிரி ஐடியா தான் நமக்கு ந நவராத்திரிக்கெல்லாம். இங்கே பாருங்கள், தாமரை தாமரை மேலே ஒரு விளக்கு, அகல் விளக்கு, ஒத்த அகல் விளக்கு இருக்குது பாருங்கள். இந்த கண்ணாடி வச்சுருக்கிறதெல்லாம் வந்து காற்றுல அணையாமல் இருக்கும். நம்ம வாசலில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம மூடி போட்டுக்கலாம். நம்ம கண்ணாடி வந்து தனியாக கூட கேட்டால் கொடுக்குறாங்க, ஸ்பேர் கண்ணாடியெல்லாம். இதெல்லாம் நம்ம மெழுகுவர்த்தி, இந்த ரவுண்டாக இருக்க மெழுகுவர்த்தி வச்சுக்க வேண்டியது தான். பார்க்கவே எப்படி வந்து அந்த கைவண்ணம், கலைஞர்னுடைய கைவண்ணம் பாருங்கள், எப்படி அவங்க வந்து இந்த பானை செய்கிறவங்க பண்ணுறாங்க. உண்மையாலுமே அவங்களெல்லாம் பாராட்டணுங்க. ஐடியா வேணும் இல்லைங்க. இந்த இந்த ஐடியா இப்படி இப்படி விளக்குன்னு இந்த ஐடியா வந்து இந்த விளக்கெல்லாம் அவங்க வந்து உருவாக்குறாங்க பாருங்கள். அது உண்மையாலுமே அவங்களுக்கு இந்த டயத்தில் நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கணுங்க. எப்படி பார்த்தீங்களா, க என்னால் க கேமரா கண்ணை எடுக்கவே முடியல, அப்படி இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே அங்கே வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த பஞ்சமுக விளக்கு, சிங்கிள் விளக்கு, கலர் வச்ச விளக்கு, அதே மாதிரி பெரிய தட்டுங்க, நம்ம பூ உருளி போடுறதுக்கு இந்த மாதிரி சாப்பாடு தட்டுங்க எல்லாமே டெரக்கோட்டாலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாம் இந்த நவராத்திரினால அகண்ட விளக்கு தாங்க அதிகமாக இருக்குது. எல்லாம் அகண்ட விளக்கு தீபம் ஏற்ற நவராத்திரி வழிபடுவாங்க இங்கெல்லாம். நான்கு முக விளக்கு பாருங்கள், அஞ்சு இல்லாமல் நாலு முகம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு ஆ கடை நவராத்திரி அன்னைக்கு நான் தினமும் வந்து ஆரத்தி எடுப்பாங்க அம்மனுக்கு. ஆரத்தி அடித்து தான் முடிப்பாங்களா. அப்போ அந்த ஆரத்திக்காண்டி அதுக்கே அழகழகாக வாங்கி ஆரத்தி எடுப்பாங்க பாருங்கள். சாதாரண கூட எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இதில் வச்சு விளக்கு ஏற்றி அம்மனுக்கு ஆரத்தி எடுப்பாங்க. ஆலாத்தின்னுவாங்க, ஆரத்தின்னுவாங்க. நம்ம சொஸ்திக் போட்டு அது ஒன்று. இன்னொன்று இது ரிட்டன் கிஃப்டாகவும் கொடுப்பாங்க. நம்ம கொலு பார்க்க வர்றாங்கள்ல, கொலு பார்க்க வர்றவங்களுக்கு இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்டாகவும் வச்சு கொடுப்பாங்க. பெங்களூரில் வந்து அவ்வளோ அருமையாக கொண்டு கொண்டாடுவாங்க இந்த தசரா. விநாயகர் சதுர்த்தி மாதிரி தான் இதையும் கொண்டாடுவாங்க.
ரிட்டன் கிஃப்ட்டு அவ்வளோ இருக்கும். குட்டி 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 குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கறது. இந்த பிளேட்டில் வந்து அந்த கலரிங் தாங்க ஹைலைட்டு. மயில் வச்சு, அதுக்கப்புறம் வந்து தாமரை வச்சு இந்த மாதிரி இருக்கும். ரிட்டன் கிஃப்ட்டு கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த சின்ன ரவுண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கலாம். சிங்கிள் பீஸ் இருக்கிறது. சின்ன சின்ன பீஸு மா இலையில இருக்கும். ஆனால் இங்கே வித்தியாசமாக வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒவ்வொரு பிளேட்லேயும். இதெல்லாம் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கலாம் அந்த ரவுண்ட்லலாம். அந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் ஏதாவது ஒரு ரிஃபன் ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க. ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வித்தியாசமான கொடுத்தா அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். கொடுக்குறவங்களுக்கும் சந்தோஷம், வாங்குறவங்களுக்கும் சந்தோஷம். இந்த ரிட்டன் கிஃப்ட்டு நிறைய இருக்குது. அந்த டப்பாவில் எடுத்து அடியில் பார்த்துட்டே இருந்தால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருந்துச்சு. நான் மேலாக இருக்கிறது தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். மயில் பாருங்கள், மயில் வச்சு அந்த ரவுண்டில் தாமரை, அப்புறம் யானை, யானை வச்சு கூட இருந்துச்சு. இந்த இந்த பெட்டி ஃபுல்லாக ரிட்டன் கிஃப்ட் தான். சிங்கிள் விளக்கு மெழுகுவர்த்தி ஏற்றுற மாதிரி ஃபுல் ரிட்டன் கிஃப்ட்டு தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா கெண்டி, கெண்டிலே வெரைட்டியான கெண்டி பாருங்கள். கமண்டலம் மாதிரி வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு கெண்டி. இதெல்லாம் வந்து இதில் வைக்கிறது, மினியேச்சரில் வைக்கிறதுக்காண்டி வச்சுருக்கிறாங்க. குட்டி குட்டி, இது கேமராவில் தான் கொஞ்சம் பெருசாக தெரியுது, ஆனால் ரொம்ப குட்டியானது. கெண்டியும் பாருங்கள், இந்த ஒரு கெண்டி, கமண்டலமான கெண்டி. அப்புறம் வந்து நம்ம குபேர விளக்கு, சின்ன சின்ன விளக்குங்க. இது வந்து நம்ம மினியேச்சருக்கு வைக்கிறதுக்கு அழகழகாக குட்டி குட்டியாக வந்து பித்தளையில் வச்சுருக்காங்க. அரிசி வச்சு அன்னபூரணி வைக்கலாம், இல்லைன்னா வந்து மினியேச்சருக்கு வைக்கலாம். நம்ம ஐடியா தான் இதெல்லாம். என்னென்ன ஐடியா வைக்க முடியும் வைக்கலாம் வைக்கலாம். அரிசி வச்சுக்கிட்டு, கோதுமை வச்சுக்கிட்டு, நெல் வச்சுட்டு அதை வைக்கலாம். நம்ம சின்ன சின்ன குடங்க, இது வந்து குபேர பானைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக வேறு எதுக்காவது நம்ம செட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன பித்தளை தட்டுங்க, அதுவும் வந்து நம்ம க கொலுவுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம் தான் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. சில பேர் கொலுக்கு ஒரு செட்டப்பே பண்ணுறாங்களே, வில்லேஜ் மாதிரி செட்டப் பண்ணுறாங்க. அதே மாதிரி அடுப்படி செட்டப் பண்ணுறது, பூஜை ரூம் மாதிரி செட்டப் பண்ணும்போதெல்லாம் அவங்க இந்த மினியேச்சர் குட்டி குட்டியாக எடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஐடியா ஐடியா பண்ணிக்கிறது தான் நம்ம இதெல்லாம். கெண்டி வந்து எனக்கு கெண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி கெண்டி, வித்தியாசமான கெண்டி. இன்னொரு கெண்டி வந்து ஜக்கு மாதிரியே இருக்கும், முனையில் சும்மா ஒரு ஷார்ப்பாக ஒன்று வச்சுருப்பாங்க. அது வந்து அந்த கெண்டி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இருங்க அந்த கெண்டியை காட்டுறேன் பாருங்கள்.
இந்த இருக்கு பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த கண்டி தான். அழகாக இருக்குல்லங்க, சிம்பிளாக முடிச்சிட்டாங்க இதெல்லாம். அதே மாதிரி நம்ம ஆ ஆரத்தி எடுக்கிறது, அஞ்சு முகத்தில் ஆரத்தி எடுக்கிறது, பாபாவுக்கு ஆரத்தி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அம்மனுக்கும் ஆரத்தி எடுப்பாங்க. நவ நவராத்திரி அன்றைக்கி டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் ஆரத்திக்கு தான் இந்த இது. இதுவே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பி பிடி இல்லாமல், கைப்பிடி இல்லாமல் இருக்கும். இது கைப்பிடி ஸ்டாண்டோடு இருக்கிற ஆரத்தி. இங்கேயும் ரிட்டன் கிஃப்ட் பிளேட்டுக்கு நிறைய இருந்துச்சு பித்தளையில். இது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, அதனால தான் இதை உங்களுக்கு காட்டுறேன். இதில் எப்படின்னா அது வந்து ஒரு சொம்பு மாதிரி வச்சுருக்காங்க. அது தீர்த்தத்துக்கா இல்லை வந்து கலசம் வைக்கிறதுக்கா என்னன்னு எனக்கே தெரியல. அது அழகாக ஒரு சொம்பு மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து ஊதுபத்திக்கு ஒன்று, மஞ்சள், குங்குமம், விபூதி மூணு, மொத்தம் நாலு இருக்குது. அந்த குடம் அந்த சின்ன சொம்போட மொத்தம் அஞ்சு இருக்குது ஒரே பிளேட்டில், பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே பூஜைக்கு வேண்டிய சாமானெல்லாம் இந்த கடையில் இருக்குது. இந்த இந்த எருவா இந்த எருவாட்டி வந்து என்னென்னா நம்ம பஞ்சகவ்ய எருவாட்டி. அதே மாதிரி இந்த நவதானியங்கள் இதெல்லாம் வச்சு அவங்க செட் பண்ணுறதுக்கு, நவரா நவராத்திரி குழு செட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் இது. அதுக்கப்புறம் நாமம் போடுறது நாமம் போடுறது அந்த இதுவும் இருந்துச்சு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுக்கு அடியில் இதை வச்சுப்பாங்க. சா இது நம்ம தூபம் போடுறதுக்கும் இதை வச்சுப்பாங்க இந்த வெரைட்டியை. அதே மாதிரி பச்சை கற்பூரம் சின்ன டப்பாவில் வச்சுருந்தாங்க. மஞ்சள், குங்குமம் எல்லாமே வந்து ஒரே கடையில் வாங்கி முடிச்சிடலாங்க. இந்த கடையில் நான் ரெண்டே ரெண்டு கடை தான் காட்டினேன். இது நான் காட்டுறது ரெண்டாவது கடை. அதுலேயே வந்து இங்கே இருக்குது பாருங்கள், மஞ்சள் இருக்குது, குங்குமம் இருக்குது, ஜவ்வாது இருக்குது, எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே இந்த கடையில் இருக்கும். அதே மாதிரி சின்ன பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு கவரில் வந்து சீப்பு, அப்புறம் கொஞ்சம் லிப்ஸ்டிக்கு, நெயில் பாலிஷு, ஒரு சின்ன கம்மல், தலையில் ஹேர் பேண்டு, அதெல்லாம் சே சேர்த்து வச்சு ஒரு சின்ன கவரில் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்களே, குழந்தைங்களுக்கு அந்த கிஃப்டாக அது அது நல்லா இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் அது என்னென்ன இருக்குது பாருங்க. தலையில் கிளிப்பு, ஒரு சின்ன இது, ஒரு சின்ன சீப்பு, லிப்ஸ்டிக்கு, நெயில் பாலிஷு, ஒரு சின்ன hair band, rubber band, sticker போட்டு ஒரு குட்டி கம்மல் பார்த்தீங்களா, ரெண்டு கம்மல். இதெல்லாம் குழந்தைங்களுக்காம். இந்த மாதிரி அவங்க ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங் வித்தியாசமான ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைப்பாங்க இந்த பெங்களூரில். இந்த மாதிரி தான் நிறைய நான் வித்தியாசமாக பார்த்தேன் இந்த வாட்டி. இது வித் இது வந்து அதில் இது இதில் இருக்கிறது வித்தியாசமான பொருளாக இருக்கும். அதில் வித்தியாசம், இதில் கம்மல் இல்லை பாருங்கள், இது மற்றதெல்லாம் இருக்குது. நெயில் பாலிஷ் இருக்குது, இன்னும் வளையல் கூட போட்டிருக்காங்க, குட்டி வளையல் கூட வச்சுருக்குறாங்க. மஞ்சள் கயிறு, குங்குமம் இந்த மாதிரி இலையில வச்சு நம்ம பார்த்துருக்கோம். அது எல்லா கடையிலையுமே அது கிடைக்கும். அதே மாதிரி இங்கே சாம்பிராணி, ஊதுபத்தி, அதே மாதிரி பொரி, நம்ம பொரி கொடுக்கறது, இந்த பொரியை வச்சுருக்கிறது நெய்வேத்தியம், அரிசி இந்த நெல் பொரின்னுவாங்களே அது, அதுக்கப்புறம் அந்த நெய்வேத்தியம் அப்பம் மாதிரி ஒரு நெய்வேத்தியம் இருக்கும் அது. அதுக்கப்புறம் வந்து விபூதிங்க, விபூதி வெ வெரைட்டியான விபூதி, அதை சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஸ்மால் பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க.
சாம்பிராணி, கட்டி சாம்பிராணியும் இருக்கும். அதுக்கப்புறம் திரிங்க. திரி வந்து இங்கே ஃபேமஸ் பெங்களூரெல்லாம் திரி எப்பா இப்போ பஞ்சு திரி, குட்டி குட்டி திரிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கனமான பஞ்சு திரிங்க, பெரிய அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு. அப்புறம் ஐந்து கூட்டு நல்லெண்ணெய், சாதாரண நல்லெண்ணெய் எல்லாம் சின்ன சின்ன பாட்டிலில் வச்சுருப்பாங்க, பெருசெல்லாம் கிடையாது. அது பூஜா சாமான் ஸ்மால் ஐட்டமாக தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கலசம் சுற்றுற கலசத்துக்கு சுற்றுற நூல். அப்புறம் இதே வந்து சில பேர் விளக்கேற்றுவாங்க, சிவப்பு நூலில் விளக்கேற்றுறது, மஞ்சள் கலர் நூலில் விளக்கேற்றுவாங்கள்ல, அதுக்கு தான் இந்த திரி. அதை யூஸ் பண்ணி அவங்க விள விளக்கேற்றுவாங்க. கலசத்துக்கு சுற்றுறதுக்கும் இங்கே இருக்கும், ஒவ்வொரு கலர்லேயும் இங்கே இருக்கும். அது இல்லாமல் இங்கே வந்து இந்த இந்த காய் ஜாதிக்காய் அதெல்லாம் அம்மனுக்கு உகந்ததெல்லாம் அந்த ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இது இருக்குமே விரலி மஞ்சள் இருக்கும். இது வந்து ஆஞ்சநேயருக்கு போடுற அந்த செந்தூர் சொல்லுவாங்கள்ல, செந்தூரம் இருக்கும், செந்தூரம் இருக்கும், விபூதி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு கடைக்கு போனால் நம்ம எல்லா பூஜை ஐட்டம் வாங்கிக்கலாம். சோவி, அம்மனுக்கு பிடிச்ச சோவி இருக்கும். அதே மாதிரி தாயக்கட்டை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து சாம்பிராணி கட்டி, இந்த சோவி விளையாடுற சோவி வச்சுருப்பாங்க. இன்னொன்று இங்கே சந்தனக்கட்டை சின்ன சின்ன பீஸ் வச்சுருப்பாங்க. இன்னொன்று வந்து நான் குட்டியாக ஒரு யாகம் வளர்க்குற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து நம்ம வந்து தற் இது தர்பப்புல், அப்புறம் நமக்கு வந்து இதுக்கு வெட்டி வேர், எல்லா கட்டையும் நெல்லிக்காய், வேப்பம், வில்வம் எல்லா கட்டையும் சேர்ந்து ஒரு கவரில் வச்சுருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி நவராத்திரி செட் பண்ணுறதுக்கு, யாகம் வளர்க்க செட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் மினியேச்சருக்கு நான் சொல்கிறது. அதே மாதிரி குட்டி குட்டி நெய் விளக்கு இருக்கும். அந்த நெய் நெய் விளக்கு கப்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்து நம்ம வந்து விளக்குல நம்ம வச்சு ஏற்றலாம். ஏலக்காய் இதுவும் நமக்கு வந்து நெய்வேத்தியம், ஒயிட் கலர் பாபா கோயிலில் கொடுப்பாங்கள்ல அந்த மாதிரி இனிப்பு. இந்த மாதிரி குட்டியாக நம்ம நெய் விளக்கு வச்சு நம்ம ஏற்றலாம், அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம பூஜா டிப்ஸு நவராத்திரிக்கு ரெண்டு கடையில் தான் பார்த்தோம். நவராத்திரிக்கு என்னென்ன பூஜா டிப்ஸ் இருக்குது, என்னென்ன வச்சு நம்ம வந்து அழகாக செட் பண்ணலாம். நவராத்திரி கொலு பொம்மை தான் உங்களுக்கு காட்டல, மற்ற எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். அதனால் நீங்களும் இதை பார்த்து ஏதாவது உங்களுக்கு ஐடியா வந்துச்சுன்னா நீங்களும் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொலு வைக்க பார்க்குறேன். ஓகேவா? கொலுவை நல்லா நவராத்திரி கொலு நல்லா கொண்டாடுங்க. பெண்கள் நவராத்திரி கண்டிப்பாக நவராத்திரி அட்லீஸ்ட் சும்மா ஒரு ரெண்டு பொம்மையாக அதை வச்சு வீட்டில் வச்சு வழிபடுங்க. ஒன்பது நாளும் அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், அம்மனுக்கு உகந்த கிராம்பு பட்டை எல்லாமே வச்சுருப்பாங்க. இவங்க எல்லாமே நவராத்திரி அம்மனுக்கு சார்ந்தது தான் இங்கே ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெல் கூட இருக்குது பாருங்கள், நெல்லை கூட ஒரு சின்ன கவர் போட்டு வச்சுருக்குறாங்க.
பாருங்கள், இதை பார்த்தா உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பஞ்சு மாலை, நம்ம பஞ்சு மாலையில் போடுவாங்கள்ல, வஸ்திரத்துக்கு சமமாக போடுவாங்க. கலசத்துக்கு போடுறது, அம்மனுக்கு போடுறது, விளக்குக்கு போடுறது எல்லாமே இந்த பஞ்சு திரி யூஸ் பண்ண மாலையை போடுவாங்க. அது பச்சை கலரில் இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும், மஞ்சள் கலர்லேயும் அதை பிடிச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வஸ்திரம்னு போட உள்ள இதுவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க.